பிரம்ம புராணம் பகுதி 5. பிரம்ம புராணத்தின் பகுதி 5னை அறிவதற்கு முன்பாக நைமிசாரண்யம் வனம் என்பது யாது, தேவர்கள், அசுரர்கள், ரிஷிகள், அப்சரஸ்கள், பாம்புகள், பறவைகள், மரங்கள், செடி கொடிகள், வல்லூறுகள் எவ்வாறு தோன்றின, திதி அதிதி என்பவர்கள் யார் யார், நாரதர் செய்த கலகம் என்ன, பூமியின் முதல் மன்னன் யார், பூமிக்கு நிகழவிருந்த ஆபத்து என்ன, தேவேந்திரன் யாரை கொல்ல முற்பட்டார், பிரம்மா எவ்வாறு தோன்றினார், பிரம்மா இவ்வுலகின் பொறுப்பினை எவ்வாறு பங்கிட்டார் என்பன போன்ற பல விளக்கங்களை அறிந்திட பிரம்ம புராணத்தின் முந்தைய 4 பகுதிகளை பார்த்துவிட்டு வரவும். பிரம்ம புராணத்தின் பகுதி 4 முடிவில் உரோமஹர்சனர் முனிவர்களிடம் வைவஸ்வத மனு பரம்பரை பற்றி விளக்கி கூறினார். அதன் பிறகு முனிவர்களிடம் தான் திரிசங்குவின் கதையை கூறப்போவதாக சொல்லிவிட்டு திரிசங்குவின் கதையை கூற துவங்கினார். துந்துபி என்ற அசுரனை கொன்ற குபலஸ்வாவின் மைந்தர்களில் ஒருவனாகிய திருதஸ்வாவின் பரம்பரையில் வந்த திரையருணி முறையான ஆட்சியை மேற்கொண்டார். ஆனால் அவர் மகனாகிய சத்தியவிரதன் அவன் பெயருக்கு நேர்மாறாக நடந்து கொண்டான். அவன் கொடுமை அதிகமாகவே அவர்கள் குருவாகிய வசிட்டன் அரசனிடம் சொல்லி சத்தியவிரதனை பிரஷ்டம் செய்து நாட்டிற்கு வெளியே வாழுமாறு செய்தார். திரையருணி இறந்தவுடன் நாட்டை ஆள யாரும் இல்லை. பஞ்சம் பிடித்து உயிர்கள் இறக்க துவங்கின. இந்நிலையில் அந்நகருள் வாழ்ந்த விஸ்வாமித்திரர் தன் குடும்பத்தை விட்டுவிட்டு தவம் செய்ய சென்று விட்டார். பசி கொடுமை தாங்காமல் விஸ்வாமித்திரர் மனைவி தன் மகனை விற்க முடிவு செய்தாள். எனவே தன் மகன் கழுத்தில் ஒரு கயிற்றை கட்டி சந்தைக்கு அழைத்து சென்றாள். திருட்டனாக வெளியில் வாழ்ந்த சத்தியவிரதன் அவனை விடுவித்து விஸ்வாமித்திரர் குடும்பத்தையும் தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டான். உண்பதற்கு ஏதுமின்மையால் குலகுருவாகிய வசிட்டன் பசுவை திருடி அதை கொன்று தானும் தின்று விஸ்வாமித்திரர் குடும்பத்திடமும் கொடுத்தார். இதை அறிந்த வசிட்டன் சத்தியவிரதனிடம் வந்து அவன் மேல் 3 குற்றங்களை சாட்டினார். முதலாவது குற்றம் தந்தை சொல் கேளாதது. இரண்டாவது குற்றம் பசுவை திருடியது. மூன்றாவது குற்றம் பசு கொலை புரிந்தது. இதனால் அவன் பெயர் முக்குற்றம் புரிந்தவன் என்ற பெயரில் திரிசங்கு என்றாயிற்று.
தவத்தில் இருந்து மீண்ட விஸ்வாமித்திரர் நடந்தவற்றை அறிந்து திரிசங்குவை அரசனாக்கி ஆள செய்தார். இறுதியில் இந்த உடம்புடனேயே திரிசங்கு சொர்க்கம் செல்ல தன் வரபலத்தால் ஏற்பாடு செய்தார் விஸ்வாமித்திரர். சூரிய வம்சத்தில் தோன்றிய திரிசங்குவின் மகனே அரிச்சந்திரன். அவரது பரம்பரையில் வந்தவரே திலீபன். அவர் மகனாகிய பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததால் கங்கைக்கு பாகீரதி என்ற பெயரும் வந்தது. இவர்கள் வழியில் தோன்றியவர் ரகு. இவருடைய பேரனே பிரசித்தி பெற்ற ராமனின் தந்தையாகிய தசரதன் ஆவார். இதுவரை நான் கூறிய மன்னர்கள் அனைவருமே சூரியவம்ச மன்னர்களின் வம்சாவளி ஆவார்கள். தொடர்ந்து நான் சந்திர வம்சாவளி பற்றி கூறுகிறேன், கேளுங்கள் என்றார் உரோமஹர்சனர். படைப்பு காலத்தில் பிரம்மனுடைய எண்ணத்தில் தோன்றிய 7 பிள்ளைகளில் அத்ரி முனிவரும் ஒருவராவார். செய்தற்கரிய தவத்தை மேற்கொண்ட அவர் நீண்ட காலம் தவம் செய்தார். அத்தவத்தின் ஆற்றல் பெரும் சக்தியாக வெளிப்பட்டு விண்ணில் பரவியது. அவ்வாற்றலை தாங்க மாட்டாத ஆகாயம் அதனை மீண்டும் பூமியில் திருப்பியது. பூமிக்கு வந்த ஆற்றலில் ஒரு பகுதியே சந்திரனாக பரிணமித்தது. சந்திரரின் ஆற்றலை கண்ட பிரம்மன் தன்னுடைய ரதத்தில் அவரை ஏற்றிக்கொண்டு பூமியை 21 முறை வலம் வந்தார். அதன் பிறகு சோமனாகிய சந்திரர் 100 பத்மயுகங்கள் தவம் செய்தார். இத்தவத்தை மெஞ்சிய பிரம்மா சோமனாகிய சந்திரருக்கு உலகத்தில் உள்ள செடி கொடி மரங்களின் தலைமை பதவியும் பிராமணர்களின் தலைமை பதவியும் சமுத்திரங்களின் தலைமை பதவியும் கொடுத்தார். இவற்றை அடுத்து சந்திரர் ராஜசூய வேள்வி நடத்தி எல்லையற்ற செல்வத்தை பெற்றார். இச்செல்வத்தின் வளர்ச்சி சந்திரரின் தலையை கனக்க செய்தது. அதிகார வெறி கொண்ட சந்திரர் தேவகுருவாகிய பிரகஸ்பதியின் மனைவியாகிய தாரையை களவாடி கொண்டு வந்துவிட்டார். இத்தீய செயலுக்கு உடந்தையாக அரக்கர்களும் அவர்கள் குருவாகிய சுக்ராச்சாரியாரும் இருந்தனர். தாரைக்காக தேவர்களுக்கும் சந்திரருக்கும் நீண்ட காலம் போர் நடந்தது. இறுதியாக பிரம்மா தலையிட்டு தாரையை மீட்டு பிரகஸ்பதியிடம் ஒப்படைத்தார். தாரையை ஏற்றுக்கொண்ட பிரகஸ்பதி அவளுக்கும் சந்திரருக்கும் பிறந்த பிள்ளையாகிய புதனை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்.
மன்னன் நகுஷனின் 6 பிள்ளைகளில் ஒருவனாகிய யயாதி ஆட்சி மேற்கொண்டு உலகம் முழுவதையும் வென்றார். அவருடைய 5 மகன்களுக்கும் நாட்டை கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, நடுப்பகுதி என்று 5 பகுதிகளாக பிரித்து ஆட்சியை ஒப்படைத்து விட்டு உலகை சுற்றி பார்க்க நினைத்தார் யயாதி. உலகம் சுற்ற தன்னுடைய முதுமை இடையூறாக இருக்கும் என்று கருதிய யயாதி தன் மூத்த பிள்ளையாகிய யதுவிடம் தன் முதுமையை பெற்றுக்கொண்டு அவன் இளமையை தருமாறு கேட்டார். அவனும் அவன் சகோதரர்கள் மூவரும் அவ்வாறு செய்ய மறுத்துவிட்டார்கள். அவர்களையெல்லாம் சபித்துவிட்டு கடைசி பிள்ளையாகிய புருவிடம் கேட்டார். அவர் மகிழ்ச்சியுடன் தன் இளமையை தனது தந்தைக்கு கொடுத்தார். இளமையை பெற்றுக்கொண்ட யயாதி நீண்ட காலம் உலகை சுற்றி பார்த்துவிட்டு வந்து மகனிடம் அவனது இளமையை கொடுத்தார். புருவின் பரம்பரையில் வந்தவர் பரதகண்டம் என்று பெயர் வர காரணமான பரதன் ஆவார். பரதரின் பரம்பரையில் வந்த குரு என்ற மன்னனின் பரம்பரையில் வந்தவர்களே கௌரவர்கள் ஆவார்கள். மன்னன் குரு ஆட்சி செய்த இடமே குருஷேத்திரம் ஆகும். யயாதி மன்னனின் மகனாகிய துர்வாசுவின் பரம்பரையில் வந்தவர்களே பாண்டியர்கள், கேரளர்கள், சோழர்கள். யயாதி மன்னனின் மற்றொரு மகனாகிய துரியாவின் பரம்பரையில் வந்தவர்களே காந்தார மன்னனாகிய சகுனி முதலியவர்கள். யயாதியின் பேரனாகிய சகஸ்ரதனின் வழியில் வந்தவரே அர்ஜுனன் ஆவார். யயாதியின் மற்றொரு பேரனாகிய குரோஷ்குவின் வழியில் வந்தவரே கிருஷ்ணன் ஆவார் என்று உரோமஹர்சனர் கூறினார். தொடர்ந்து சூரியனது கோவில் பற்றி சொல்ல துவங்கினார் உரோமஹர்சனர். சூரியன் கோவில் பற்றி அறிந்திட பிரம்ம புராணத்தின் அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அனைவருக்கும் நன்றி.